ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, ஐநா இன்றைக்கி ரொம்பவே வலியுறுத்தி இருக்காங்க. காசாவுக்கு தேவையான எந்த உதவி பொருட்களும் தொடர்ச்சியாக போகாமல் இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் நிபந்தனைகளை பேசியிருக்கீங்களோ அந்த எந்த நிபந்தனையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணல. காசா ரொம்பவே கஷ்டத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் பேசுகிற நிபந்தனைகளை உடைக்காமல் இருப்பது தான் இஸ்ரேலுக்கும் நல்லது. அதனால அவர்களுக்கு என்னெல்லாம் வந்து பேசியிருக்கீங்களோ அத்தனை ட்ரக்குகளையும் உள்ளே விடுங்க. அது உணவாகட்டும், மருந்தாகட்டும், நீராகட்டும், மருத்துவ உபகரணங்களாகட்டும்னு சொல்லிட்டு அனைத்தையுமே கொடுக்க சொல்லி இன்றைக்கி ஐநாவிலிருந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக இப்போ போர் நின்று இருபத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. இருபத்தி ஏழு நாளில் கிட்டத்தட்ட ஒரு மாதமே ஆக போகுது. ஆனால் இன்னுமே வந்து பேசினபடி எதுவுமே வந்து காசாவுக்கு கொடுக்காம தான் இஸ்ரேல் வச்சுருக்காங்க. இதுவே வந்து ஒப்பந்தத்தை மீறுறது தான். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் சொன்னதை வந்து காசாவில் இருக்கிறவங்க யாரும் மீறக்கூடாது, மீறினா போர் வந்துடும் அப்படிங்கக்கூடிய மிரட்டலை மட்டும் டெய்லி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அதை இஸ்ரேலே ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ஒரு பக்கம் இது வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் மறுபக்கம் இருந்து லெபனான்லேருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. லெபனான்லேருந்து நம்ம வந்து ரீசெண்ட் டேஸ்லேயே பார்த்தோம், தொடர்ச்சியாக வந்து அங்கேருந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா இஸ்ரேலை வந்து மிரட்டிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தவே இல்லை. லெபனானில் ஒரு வருஷமாக தாக்குதல் நடத்திகிட்டே இருக்கிறாங்க. எல்லைகள்லேருந்து வெளியே வரவே இல்லை. அப்போ லெபனானுடைய எல்லைக்குள்ளேயும் இஸ்ரேல் இராணுவம் இருக்குது, அங்கேயும் தாக்குதல் நடத்தப்படுதுங்கிறனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லெபனானுடைய கவர்மெண்ட்டே சொல்லியிருந்தாங்க ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இனிமேல் நீங்கள் அடிச்சிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், பதிலுக்கு தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு லெபனானுடைய கவர்மெண்ட் இராணுவமே சொல்லியிருந்தாங்க இஸ்ரேலுக்கு. அதை முன்னிட்டு லெபனானுடைய போராளி குழுவான ஹிஸ்புல்லாவும் நாங்கள் உங்களோட துணை நிற்போம் அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் நேற்று இரவு வந்து பார்க்கும்போது லெபனான்லேருந்து என்ன வீடியோ வெளியிட்டிருக்காங்கன்னா, இந்த தடவை வந்து நாங்கள் இஸ்ரேலை வெளியேற்றாமல் விட மாட்டோம், தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவம் உள்ளக்குள்ளேயே இருந்துகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து எங்களுக்கு தாக்குதல் நடத்துகிறாங்க. முதல்ல வந்து எங்களை குறி வைக்கிறதா சொன்னாங்க, அப்புறம் எங்களுடைய ஆயுத கிடங்குன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து எங்கள் கவர்மெண்ட்டை சொன்னாங்க, அதுக்கப்புறம் எங்கள் மக்களை சொல்கிறாங்க. இப்போ பார்க்கும்போது ஒட்டுமொத்த லெபனானையுமே சொல்கிறாங்க. அப்போ மொத்த லெபனானுக்குமே அவங்க ஒரு அச்சுறுத்தல் தான். அதனால இஸ்ரேலை முழுசாக நாங்கள் என்ன பண்ணுவோம், வெளியேற்றுவோம். வெளியேற்றுற வரையும் நாங்கள் தாக்குதல் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம். நாங்கள், எங்கள் கவர்மெண்ட்டு, எங்கள் மக்கள் மூன்று பேர் இணைந்து என்ன பண்ண போகிறோம், லெபனான்லேருந்து இஸ்ரேலை வந்து தாக்குறக்கும் இன்னும் அவர்களை வெளியேற்றுறதுக்கான முயற்சி எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோக்களெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அது ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயமா தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நாங்கள் தாக்குவோம்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா சொல்லவே இல்லை. நாங்கள் எங்களுடைய கவர்மெண்ட்டுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டிருக்கோம். எங்கள் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம். எங்கள் கவர்மெண்ட் வந்து லெபனானுடைய இறையாண்மையை மீறாமல் எடுத்தால் போதும் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் முதல் தடவையாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலை வெளியேற்றுவோம், இஸ்ரேலை வந்து தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் தடவையாக சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா ஃபார்முக்கு வராங்க அப்படிங்கிறதை தான் காட்டுது.
ஆரம்பத்துலேருந்தே வந்து இந்த போர், இஸ்ரேலுடைய காசாவுடைய போர் நின்ன உடனே வந்து பார்த்தா உடனே ஈரானும் சரி, அதுக்கப்புறம் ஏமனும் சரி, அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து என்ன பண்ண மாட்டோம், இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் முடியல, அதுக்கு நாங்கள் வந்து தாக்குதலை நடத்தி கொண்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் லெபனானும் ஜாயின் ஆனதுக்கு பிறகு ஈரான் வந்து லெபனானுக்கும் சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஈரான், ஏமன், லெபனான் மூணு பேருமே பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்து தான் வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னியும் வந்து இஸ்ரேல் வந்து லெபனான்லேருந்து வெளியேறாமல் இருந்தால் கண்டிப்பாக அங்கே வந்து மறுபடியும் போர் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஆய்வாளர்களும் சொல்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு வருஷமாக அவங்களும் இஸ்ரேல்கிட்ட கெஞ்சி பார்த்துட்டாங்க, எங்களுடைய போராளிகள் அமைதியாயிட்டாங்க, நீங்கள் வெளியே போயிருங்கன்ட்டு. அப்போ கூட அவங்க கவர்மெண்ட்டு சொல்லியும், லெபனானுடைய கவர்மெண்ட்டே சொல்லியும் கூட இஸ்ரேல் போகாதனால இந்த தடவை போராளிகள் இறங்குறதா ஒரே வழி அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் மக்களுக்கு மறுபடியும் அச்சத்தை கொடுத்துருக்கு. வடக்கு இஸ்ரேலில் கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ போர் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த போர் ஆரம்பித்ததே காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆனால் அதில் முதல் ஒரு வருஷம் லெபனான்லேருந்து தாக்குதல் வந்து நிறைய கஷ்டப்பட்டாங்க இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேல் மக்கள்லாம். அப்படி இருக்கும்போது பத்து லட்சம் மக்கள்லாம் காலியாக இருந்த இடத்துல இப்போ தான் மறுபடியும் குடியமர்த்தினாங்க. இப்போ மறுபடியும் வந்து லெபனானுடைய தரப்புலேருந்து போர் செய்வோம்னு சொன்னனால இஸ்ரேல் மக்களும் பீதியில் இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம்.